வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers. கோவில் நகரமான கும்பகோணத்தில் தான் நான் இப்போ வந்து இருக்கிறேன். ஸோ கும்பகோணத்தை பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பகோணத்துலேயும் சரி டவுன்லேயும் சுற்று வட்டாரத்துலேயும் நிறைய கோவில்கள் இருக்குது. குறிப்பாக வந்து நவகிரக ஸ்தலங்கள் எல்லாமே வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நிறைய பேருக்கு வந்து இந்த நவகிரக யாத்திரை, கும்பகோணத்தில் இருக்கிற திருக்கோவில்கள், அப்புறம் இன்னும் நிறைய கோவில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பரிகார ஸ்தலங்கள், இதுக்கெல்லாம் போகணும் அப்படின்றது நிறைய பேருக்கு விருப்பமாக இருக்கும். பட் ஆனால் எப்படி போகிறது, அது எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, எங்கே தங்குறது, என்ன மாதிரியான டிரான்ஸ்போர்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுல நிறைய டவுட் நிறைய பேர் இருக்கும். அதனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல், அதாவது நம்ம பெபிள்ஸ் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட பெபிள்ஸ் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நம்பரு, கான்டாக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த நம்ம ஸ்க்ரீன்லேயே தெரியுது பார்த்தீங்களா. ஸோ இதான் நம்பரு. இவங்களுக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களுடைய தேவை என்னவோ, நீங்கள் எந்த கோவிலுக்கு போக விருப்பப்படுறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா ஒரு பேக்கேஜாக உங்களுக்கு வந்து எங்கே தங்குறது, தங்கு இடத்துலேருந்து உங்களுக்கு வெஹிக்கிள், அதாவது கார் ரெண்ட்டிலேருந்து எல்லாமே ஃபுல்லாக A to Z உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்களுடைய இந்த ஆன்மீக யாத்திரையை ரொம்ப சூப்பராக, சுலபமாக, சௌகரியமாக செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயிலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளோட சேனலில் இந்த நவகிரக ஸ்தலத்தை பற்றி நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக கண்டினியூவாக பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் இப்போது இந்த நவகிரக கோவில்களை ஒரு நாளில் ஒரு ரோட் ட்ரிப்பாக ஒரு பிளானிங்காக எப்படி போயிட்டு எந்தெந்த கோவில் போயிட்டு எவ்வளோ டைமிங்கில் ஒவ்வொரு கோவிலையும் தரிசனம் பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு தொடங்கி எப்போ முடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரோட் ட்ரிப்பாக நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய ஒரு நாள் நவகிரக யாத்திரையில் நாம் நான்காவதாக தரிசனம் செய்த திருக்கோவில், அதாவது நவகிரகங்களில் நான்காவதாக தரிசனம் செய்த திருக்கோவில் சூரியனார் கோவில். இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து கஞ்சனூர் சுக்கிர ஸ்தலத்துக்கு போகணும். குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு சிலருக்கு வந்து இந்த 9 கோவில்கள் போகிறதுக்கு முடியாமல் இருக்கும், அல்லது நேரம் இல்லாமல் இருக்கும், பொருளாதாரம் இல்லாமல் இருக்கும், உடல்நிலையில் ஏதாவது நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து அவங்க நேராக இங்கே வந்து திருமங்கலக்குடியில் வந்து பிராணநாதரையும் தாயாரையும் வணங்கிட்டு நேராக இங்கே சூரியனார் கோவிலில் வந்து சுவாமியை வணங்கிட்டு ஸோ சுற்றி இருக்கக்கூடிய 9 நவகிரகங்களையும் வணங்கினா இந்த 9 கோவில்களுக்கும் போன பலன் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக இருந்து வருது. இப்படி முடியாதவங்க இங்கே சூரியனார் கோவிலுக்கு வந்து வணங்கிட்டு தங்களுடைய பிரார்த்தனையை நேர்ந்துக்கிட்டு போகலாம். ஸோ இப்போ மணி வந்து கரெக்டாக 12 ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து கஞ்சனூர் போயிட்டு 1 மணிக்குள்ளே வைத்தீஸ்வரன் கோவில் போகணும். ஸோ வாங்க போவோம். ஓகே, இப்போ வந்து நான் சூரியனார் கோவில்லேருந்து பைக் எடுத்துகிட்டு புறப்பட்டுட்டேன். ஸோ நாம் வந்து அடுத்ததாக தரிசனம் செய்ய இருக்கின்ற திருக்கோவில் கஞ்சனூர் சுக்கிரனுக்குரிய திருத்தலம். அதுக்கு வந்து போகணுன்னா ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் தான். இதே சாலையில் நாம் அப்படியே வந்தோம்னா இந்த மெயின் ரோட்டில் போய் ஜாயின் ஆகும். அதாவது இந்த கல்லணை பூம்புகார ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெயின் ரோட்டில் வந்து ஜாயின் ஆகும். அதுலேருந்து ஈஸ்ட் பக்கம், அதாவது லெஃப்ட் சைடு அப்படியே போனோம் அப்படின்னாக்கா நம்ம கஞ்சனூர் போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மெயின் ரோடு போயிடுவோம். மெயின் ரோட்லேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் அடுத்து.
உங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்க அப்படின்னா பார்க் பண்ணுறதுக்கு இது மாதிரி தெருவில் தான் நிப்பாட்டணும். அங்கங்கே இருக்கிற இடங்கள்ல பார்த்து நிப்பாட்டிட்டு அப்படியே கோயிலை நோக்கி போய்க்கலாம். இப்போ நாம் வந்து ஆடுதுறையிலேருந்து திரும்பவும் இந்த கல்லணை பூம்புகார் ரூட்டை எடுத்து திருமங்கலக்குடி போகாமல் இருக்கக்கூடாதுன்னு அப்படியே ரைட்டில் போயிட்டு அந்த தெருவில் இருக்கிற திருமங்கலக்குடி சிவபெருமானையும் தாயாரையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே சூரியனார் கோயிலில் உள்ளார அடுத்த தெருவில் வந்துட்டு ஸோ இப்போ வந்துட்டோம். இதுதான் வந்து மெயின் ரோடு. சூரியனார் கோவிலேருந்து நம்ம மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து கஞ்சனூர் போகிறோம். கஞ்சனூர்லேருந்து வந்து ஜஸ்ட் ஒரு 2-3 கிலோமீட்டர் தான். அடுத்த ஊர் தான் கஞ்சனூர், சுக்கிரனுக்குரிய தலம். வாங்க போகலாம். இதே ரோட்டில் நமக்கு சூரியனார் கோவில்லேருந்து கோவிலுக்கு போயிட்டு நம்ம இந்த மெயின் ரோடை எடுத்துகிட்டு இப்படியே வந்துட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா ஒரு 2 கிலோமீட்டர்லேயே கஞ்சனூர் வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கஞ்சனூருக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்து சுக்கிரனுக்குரிய திருத்தலமான கஞ்சனூர் இது. இப்போ நாம் வந்து கோயிலுக்கு போனோம். ஸோ வாங்க, இங்கேருந்து லெஃப்டில் ஒரு ரோடு பிரியும் கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு தெருவு. ஸோ அங்கேயும் ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் நம்ம வந்து நடந்து போனோம் அப்படின்னாக்கா கோயிலுக்கு போயிடலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் வரும்பொழுது சூரியனார் கோவில் வந்துட்டு இந்த ரோட்டில் வந்து அப்படியே லெஃப்ட் எடுத்திங்கன்னா காரில் அங்கே போய் கார் பார்க் பண்ணுறதுக்கெலாம் இடம் இருக்கும். அங்கே பார்க் பண்ணிவிட்டு சுக்கிரனை வழிபடலாம். இப்போது இந்த ரோட்டில் நம்ம மெயின் ரோடு பார்த்திங்களா, இது வந்து கஞ்சனூர். ஸோ கஞ்சனூர் வந்துட்டோம். இப்போ இந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் அப்படியே லெஃப்ட் எடுக்கணும். இந்த லெஃப்ட்டு இப்படியே இந்த ரோட்டில் வாங்க. ஜஸ்ட் நம்ம ஒரு 500 மீட்டர்ஸ் போயிட்டோம் அப்படின்னாக்கா கோயிலுக்கிட்ட போயிடலாம். ஸோ நீங்கள் வரும்பொழுது உங்களுடைய ஓன் வெஹிக்கிளில் வரும்போது ஏதாவது ரிஃப்ரெஷ் பண்ணணும், ஏதாவது டாய்லெட்டு இது மாதிரி போகணும் அப்படின்னாங்க இங்கே நிறையா வந்து பே அண்ட் யூஸ் டாய்லெட் நிறையா இருக்கும். நிறையா கல்யாண மண்டபம்லாம் இருக்கும். அங்கே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் காலையிலே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் ஒவ்வொரு கோயிலாக பார்க்கணுன்னா கூட நிறைய மண்டபம்லாம் இருக்கும். இந்த டீட்டெயிலாம் வந்து தனித்தனி வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதாவது ஒவ்வொரு நவகிரக கோவில்களை பற்றின தனி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த அப்லோட் பண்ணும்போது அதில் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ரூம் ஸ்டே இருக்குது, கோவிலுடைய நடை திறக்கும் நேரம் என்ன, எப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து என்னென்ன மாதிரியான பூஜைகள் நடக்குது, திருவிழா காலம் என்ன, தல வரலாறு, எங்கே தங்கலாம், எங்கே சாப்பிட்லாம் இந்த கோவில் பக்கத்தில் அப்படிங்கிறது முழு தகவலும் ஒவ்வொரு கோவிலை பற்றி தனித்தனி வீடியோ அப்லோடாக இருக்குது. இது வந்து ஒரு ட்ராவல் வீடியோவாக உங்களுக்கு கைடாக நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு போனேன். அந்த வீடியோவும் பாருங்கள், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம கஞ்சனூர் வந்துட்டோம். நேராக தெரியுது பார்த்தீங்களா கோயில் கோபுரம். ஸோ அதுதான் வந்து கஞ்சனூர்.
அக்னீஸ்வரர் சுவாமி திருக்கோவில். இதில் சுக்கிரனுக்கு தனி சந்நிதியாக அமைந்திருக்கு. நவகிரகங்களில் சுக்கிரனுக்கு உரிய திருத்தலம். ஒரு நாள் நவகிரக திருத்தல யாத்திரையில் நம்ம அடுத்ததாக தரிசனம் செய்ய இருக்கின்ற திருக்கோவில் சுக்கிரனுக்குரிய திருத்தலமான கஞ்சனூர் அக்னீஸ்வரர் திருக்கோவில் தான். ஸோ இங்கே பார்த்தோம்னாக்கா நவகிரகங்களில் சுக்கிரனுக்கு தனி கோவிலாக அமைந்திருக்கிறது. அதாவது அவருக்குரிய ஒரு திருத்தலமாக அமைந்திருக்கிறது தான் இந்த கஞ்சனூர் அக்னீஸ்வரர் திருக்கோவில். ஸோ வாங்க நம்ம கோவிலை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். சூரியனார் கோவிலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்துடலாம். 2 கிலோமீட்டர் தான். இப்போ வந்து 12 மணி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து கோவிலில் போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இப்போ வந்து நான் நவகிரக தல யாத்திரையில் சுக்கிரனுக்குரிய திருத்தலமான அக்னீஸ்வரர் திருக்கோவிலில் வந்து கஞ்சனூரில் வந்து தரிசனம் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நாம் வந்து அடுத்ததாக வந்து செவ்வாய் அங்காரகனுக்குரிய திருத்தலமான வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போகணும். வைத்தியநாத ஈஸ்வரர் திருக்கோவில், வைத்தீஸ்வரன் கோவில். ஸோ அங்கே வந்து 1:30 மணிக்கு நட அடைப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம போய் ஆகணும். ஸோ வாங்க போகலாம். இப்போ நாம் கஞ்சனூர் சுக்கிரனை வழிபட்ட பிறகு அதே பாதையில் அந்த தெரு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தெருவில் அப்படியே வந்தோம்னா இப்போ இந்த ரோட்டில் வந்து ஜாயின் பண்ணிவிடுவோம். அதான் வந்து நான் கல்லணை பூம்புகார் நெடுஞ்சாலை. ஸோ இந்த சாலையில் வந்துடுறோம். ஸோ பஸ்ஸு கூட நிற்கிது பாருங்கள். இது இப்போ நேராக வந்து குத்தாலம் போகுது, குத்தாலம் மயிலாடுதுறை போகுது. ஸோ இந்த ரோட்டில் வந்து ஜாயின் ஆகிடும். ஸோ இங்கேருந்து லெஃப்ட்டில் நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா வைத்தீஸ்வரன் கோயில் போயிடலாம்.